ஏ இன்னைக்கு தங்கத்தாட்ட மாலாத்தே
ஆ ஆளாத்தியே
சாமியாலாத்தே
ஆமாமோ
சங்காருக்கு தலைய நல்லா மரச்செடுத்து மரச்செடுத்து
தங்கத்தட்டு ஆளாத்தியே
ஆளாத்தே
அடியே ஆளாத்தியே
சாமியால் அண்ணாருக்கு
தலையே மரச்செடுத்தா மரச்செடுத்தா
சாமி பொண்ணு தாட்ட மாலாத்தே
ஆளாத்தியே
சாமியால் ஆளாத்தே
ஆமாகன்னே
பொன்னாருக்கு பொழுத நல்லா மரச்செடுத்து மரச்செடுத்து
பொண்ணுந்தட்டு ஆளாத்தியே
ஆளாத்தே
ஏ ஆளாத்தியே
சாமியால் அண்ணாருக்கு
பொழுதே மரச்செடுத்தா மரச்செடுத்தா
கித்திட்டு ஆளு சும்மல்ல அண்ணருக்கு திரண போட்டு வச்சும்மல்ல வாங்க வாங்க என்று சொல்லி வரிசை வச்சு
அழைச்சு வந்தே.
அண்ணாக்குப்பா
அழைச்சு வந்த அண்ணமார்களைத்தானே பொன்னருக்குத்தான் பொன்னால் குறிஞ்சி, சங்கருக்கு தங்கத்தால் குறிஞ்சியானது போட்டு அமர வைத்திருக்கும் நேரத்தில்தானே அண்ணமார்களுக்குத்தான் கண்ணுச்சவந்து கடுங்கோபமாகி மீசதுர்ச்சி எங்கோ இருப்பதை தங்கால் அறிந்தார்.
ஆஹா ஆஹா
என்னங்கள் அண்ணா இந்த நேரத்தில்தானே இவர் ஒரு கடும் கோபத்திலே பட்டூர் கோட்டை வந்திருக்கிறீர், என்னங்கள் அண்ணா காரணம் என்று சொல்லி கேட்க அண்ணமார் சாமிகளதோ அண்ணா
ஆஹா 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 அம்மணி தங்காயி ஒரு நரவனை தின்ன நரவனை செவக்கக்கூடிய மேலாட்டு வேட்டுக்காளி எல்லங்கா வளர்த்தக்கூடிய சங்கு வெள்ள கும்பம் பண்ணி வந்து நம்ம வெள்ளாங்குளத்தன்னைக்கு வச்சிருக்கூடிய அந்த வெள்ளாமை எல்லாம் தீகரை ஆயிரம் நலம் ஏகரை ஆயிரம் நலம் எல்லாம் நெல் வெள்ளாமை நீர் வெள்ளாமை செய்து கட்டி நோய்க்கு தவிடு வழி செய்து பூங்காவனம் நந்தாவனத்தை எல்லாம் அழிச்சு விட்டு வாடிக்கு பக்கம் வந்து வழி சண்டை நிறுத்திருக்கிறேன்.
சரி ஆஹா ஆமா ஆமாம் சரி ஆம் ஆமாம் ஆம்
எல்லைக்கு பக்கம் வந்து எது போராட காத்திருக்கிறேன்.
ஆமாம்
பொன்னிற நாட்டு பொன்னர் சங்கருக்கு முகத்திலே மீசை இருந்தால் எங்கோ வந்து தானே ஒட்டம் செய்ய வேண்டும்.
ஆமாம்.
முழங்கால மீசை என்றால் மூணு கசம் சீரை கட்டி மூளையில படுங்கினேன். செம்பலிங்க பண்டாரத்து முதலே வாசகம் எழுதி வந்திருக்கிறம்மா.
அம்மணிதங்காய் எங்க அண்ணமார் இருவரையும் தான் சண்டைக்கு வர சொல்லி இருக்கிறது.
ஆ
உடனே நாங்கள் போக வேண்டும்.
ஆ
எங்க போவதனால் உன்னிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லாமல் போக வேண்டாம்.
ஆ ஏய் ஏய்
தங்கமே பன்றி என்று சொன்னுடனே பதறுதம்மா வேகமல்லா, கொம்பனுன்னு சொன்னுடனே குலுங்குதம்மா.
ஏய்
பன்றிய கொல்லாமல் படை தலைவன் வரமானே, கொம்பனை கொல்லாத குமர சங்கி.
ஏய் ஏய் இறப்பதில்லை.
அண்ணா பன்றிய குத்துவதெல்லாம் சொன்னீங்கன்னா பன்றி அப்பசோப்பமான பன்றி அல்லவண்ணா உங்களுக்கு பன்றி வேற எதுவும் மனாவோ அந்த வீரமா காட்டுல உங்களுக்கு ஒரு பார்வை தாஞ்சேரேசு உங்களுக்கு பாரம்மாள தாஞ்சேரேசு.
ஆ ஆ அப்படி அண்ணா பரமலே ராஜிரசேங்க எப்போ ரவி அண்ணர்களே
அண்ணா உங்களுக்கு கொம்பை வேற எதுவும் மனாவோ வீரமா காட்டுல உங்களுக்கு ஒரு கொல்லி மாலை தாஞ்சேரேசு கொல்லி மலாதான்
அண்ணா ஐயோ அன்னைக்கு கொம்பே பேரு சிங்கண்டாயா வீரமல காட்டிலே அந்த தோகமான ராஜ்யரசியா தோகமான ராஜ்யரசியா
அண்ணா நீங்க ஒரு பன்றியாத்தான் கொத்து வேங்கும். வீரமலக்காட்டுல நீங்க ஒரு பங்கு காரே ஓடு வேங்கும், பங்கு காரே ஓடு வேங்கும்.
எம்பூரவி அண்ணர்களே பங்கு ஏறி போடுவீங்க.
நீங்க ஒரு பங்கெடுக்க ஒரு படையாரா போடுவாரே, படையாரா ஏவாரே.
பன்றியோ பெருசு பாரமல சிறுசு கொம்பனோ பெருசு கொல்லி மல சிறுசுன்னு சொல்றியே, அது எத்தா சோட்டி தங்கையர பண்ணி இன்னும் பண்ணி இன்னும்
ஆமாமோ
போய் வாரு பண்ணி பண்ணி ஆமா பன்றியே தங்கையர குத்தாமோ
பண்ணி எத்தச்சோடு இருந்தாலும் சரி பன்றிய குத்தோணம் பங்கு கறி ஓடானி கொம்பன குத்தோனும் குரு கறி தங்காய் பன்றிதான் பெருசு பரமல சிறுசுன்னு சொல்லி அண்ணனை வாண்டாம்னு சொல்ல வேண்டாம்.
அண்ணா உங்களுக்கு பன்றி ஒரு ப பழுது வந்து நேரும் அண்ணா. கொம்பை மேல் சண்டைன்னு ஓடா உங்களுக்கு ஒரு குலைக்கவே நேரும் அண்ணா.
அண்ணா அண்ணா பண்ணியே பன்றியத்தான் குத்தவல்ல குத்தவா
உத்தவல்ல அண்ணா உத்தவல்ல
அண்ணார்களா பாரவேலோ
அண்ணா
பாரவேலு வேணுங்க வேணுங்க
அண்ணா
அண்ணர்களா.
அண்ணா நீங்க பண்ணியாத்தோ
ஆமா ஆமா
பண்ணியத்தான் குத்தவல்ல அண்ணா குத்தவல்ல
அனலா குத்தவேவா குத்தவல்ல
அண்ணானிக்கு வரவாளி வரவேலே வேலே அண்ணா வேலி மண்ணா.
எங்குறவி அண்ணா, நீங்க பன்றிய குத்தாவல்ல, உங்களுக்கு பாறவேலு வேணுங்க, கொம்பான குத்தா வேண கூவேலி.
ஆமா ஆமா வேணும் அண்ணா.
பன்றி என்றால் அது அறகுறையான பன்றி அல்லங்கள் அண்ணா.
ஆமா
நாமல் பரமனுடைய அருள் பெற்று பிறந்திருந்தால் அது காளியினுடைய அருள் பெற்று பிறந்த பன்றியானது.
பன்றியாகப்பட்டது.
பன்றி ஒன்றாய் இருந்தால் பரவாயில்லை, பன்றிக்கு பின்னால் படைகள் இருந்தால் நீங்கள் ஏமாந்து விடுவீர்கள்.
ஆமா
அதனாலே நான் நீங்களும் தானே நாடெங்கும் பறைசாட்டி பன்னி மேல் சண்டை படையெடுத்து கொம்ம மேல் சண்டை கூட்டமிட்டு பட்டி கொருநாயும் வன்னித்து கோராலையும் கட்டிச்சோறும் கடுமையமாக வர சொல்லி நீங்கள் படைபோர் ஒருதித்தானே பன்றி குத்தும் பார்வேல் கொம்பன் குத்தும் கூறிய வேல் குத்தி இழுத்தால் குளக்காய் அத்துக்கிட்டு அப்படியே குடலூர் வீட்டு வெளிவாரமாற சிமிக்கு வச்ச வேலடித்து நீங்கள் வந்தது மெய்யாக இருந்தால் உங்களுக்கு வாத்தி வரம் கொடுப்போம், வாழெடுத்தும் கையில் கொடுப்பேன், உங்களுக்கு ஓட்டி வரம் கொடுப்போம் போர்வாளி.
ஆமா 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 அண்ணா கையில் கொடுப்பே.
அண்ணா சீக்கிரமாக படைபோர் வருதி வாருங்கள் என்று சொன்னார்.
ஆமா
மனிதங்காயி ஒரே ஒரு சீக்கிரம் தான் வீரமாக விட்டு நாடெங்கும் பறைசாட்டி படைபோர் வருதி நாங்கள் வருகின்றோம் அப்படி என்று சொல்லி அண்ணன் அரமனைக்கு வந்து எங்க வீரவாகத்தான் அழைச்சார்.
ஆமா ஆமா
எங்க ஒரும ஒருத்தா ஒன்னாம்பலா
சாமி கூரே.
சங்குபுரம் சலவைக்கல் மேல் வந்து நின்று சாமிதானே அதே சாம்புகாயின்னு சத்தமிட்டார்.
ஆமாம் ஆமாம் சாமி சாமி ஒடியாது சரணஞ்சாரணம் இங்கோ சாச்சந்திரம் மூடிய பாதஞ்சாரணம் இங்கோ மணிவேலையே.
ஓடோடி வந்தான் வீரபாகு. அப்பா வீரபாகு,
சாமி சாமி சமானே
அப்பா வீரபாகு, உன்னை அழைத்த காரணம் தானே நம்மளுடைய ஆயிரவல்லக்காடு எக்கரவல்லம் சேனை அழைத்தது ஒன்று உலக்கின்னு சொல்லி எண்ணி இருந்ததும் இல்லை.
சாமி. ஆமாங்கள்
ஆனால் வீரப்பூர்ணார் வீரவங்காபத்தின் இடத்துல வந்த வந்த கொம்பன் ஒரு பன்றி வந்த அத்தனையும் அழிவான சேதம் செய்திருக்கிறது.
சரிகள் சாமி.
உடனே நாங்கள் பன்னி மேல் சென்ற படையெடுத்து கொம்ப மேல் சென்னை கூட்டமிட்டு போக வேணும்.
சாமி
அதுக்கு நம்மளுடைய ஒன்னி வளநாடு ஒருவையாட்சியமை ஆநாடு ஓநாடு அழகுமணி வளநாடு முழுவதும் தானே பறைசாட்ட வேணும் அப்பா வீரவாகு.
சாமி சாமி அசமானி இத்தனை நாள் சொன்னீங்க சிடு திடும்பாகப்பட்ட சிறுசாகி இருந்ததுங்கள்.
என்ன ஆமா
அப்படி சாட்டுப்புற சாட்டி வந்தேன் சாமி.
ஆஹா
அக்காலத்துல எங்க அப்பா எங்க காலத்துல வெங்கல் நகாரி வச்சா சாட்டுப்புற சாட்டி வருவாங்க சாமி.
சரி அப்பா
சாட்டி வர்றங்கள் அந்த வெங்கல் நகாரி தானே வெள்ளா குளத்துல எரிக்குது சாமி.
சரி,
அது எடுத்து சாட்டுப்புற சாட்டு வந்தேன் சாமி.
அப்படியா? அப்படி என்றால் சீக்கிரமாக பூசைக்கு வேணுங்கக்கூடிய பொருள்களை கொண்டு போய் பூசையை பண்ணி முடித்துத்தான் வெங்கல நகாரி எடுத்து வாருமப்பா.
சாமி நல்லது சாமி.
மூன்று நாள் ஆறு உலகுக்குள்ளே மணிமேல் சென்று போய் பண்டிகை சங்காரம் செய்யாவிட்டால் நம்மளுடைய நாடு நகரம் கொற்ற ஒட்டு கோட்டை கொத்தளத்தை அத்தனையும் தட்டி நொறுக்கி தவிடு ஓடி செய்துவிடும்.
ஆமா நல்லதுங்கள் அப்படின்னு சொல்ல மாட்டானே.
சீக்கிரமாக ஏற்பாடு பண்ணோம்.
அரை மணி அரை மணி தானே ஆயிரம் கிடாயி கோழி எல்லாம் வாங்கி கொண்டுதானே உடனே வெள்ளாங்குளத்தேரிக்கு வந்தார்.
ஆ ஆமா ஆ ஆமா
ரிஷிமாரி காவல் வந்தது. அந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லி ஒரே கூட்டாஞ்சோறு ஆக்கித்தானே மூணு வரை படிச்சு வச்சுத்தானே அப்ப ரிஷிவாரில பூசை பண்ணித்தான மூணு மூணு உருண்டை இருக்குது.
ஆமா ஆ ஆ ஆமா.
ஆளுக்கு ஒரு உருண்டை வீசுற புடிச்சுக்க சொல்லித்தானே.
ஆ ஆமா.
பூசை பண்ணி பொன்னருக்கு வெட்டியின் ஒரு உருண்டையை வீசினான்.
ஆ
சங்கருக்கு வெட்டி இரண்டாவது உருண்டை வீசி, தங்காளுக்கு வெட்டி மூணாவது உருண்டை வீசினான்.
ஆ.